புழல் சிறைக்குள் மோதல் ஏற்பட்டுள்ளதால் ரவுடிகள் பொன்னைவாலு, புதூர் அப்பு இடையே ஒரு சில வழக்கு தொடர்பாக பிரச்சினை இருந்து வந்த நிலையில் சிறையில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர் வணக்கம், இது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது அந்த கைது வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகள் இன்னும் சிறையில் இருந்து வருகிறார். ஒரு சிலர் மட்டுமே தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றனர். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரவுடிகள் பொன்னை பாலு, புதூர் அப்பு, மணிவண்ணன் ஆகியோர் அவர்கள் ஆகியோர்களுக்கு இந்த தகராறு ஆனது ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் உயர் பாதுகாப்பு சிறையில் உயர் பாதுகாப்பு சிறை பகுதியில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் பொன்னை பாலுக்கும் புதூர் அப்புக்கும் ஒரு வழக்கு தொடர்பாக பிரச்சனை இருந்து வருகிறது. இன்று காலை புழல் சிறையில் ஒன்றில் ரவுடி புதூர் அப்புவிடம் பொன்னை பாலு, மணிவண்ணன் ஆகியோர் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது திடீரென கட்டையால் ஒருவரை ஒருவரை தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை கண்ட உதவி சிறை அலுவலர் திருநாவுக்கரசு ஓடி சென்று தடுத்த போது அவரையும் இவர்கள் தாக்கியிருக்கின்றனர். தகவல் அறிந்து மற்ற சிறை காவலர்கள் வந்து தடுத்ததன் பேரில் அந்த தாக்குதலில் புதூர் அப்பு, உதவி சிறை அலுவலர் திருநாவுக்கரசு ஆகியோர் லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக புழல் சிறையில் புழல் சிறையில் தகவலான தெரிவிக்கப்பட்டு வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாகவும், அதாவது தற்போது இந்த இருவரும் சிறை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதாவது ரவுடிகளுக்கு தகராறு நடப்பது ஒரு சகஜமான ஒரு ஒரு விஷயம்தான். ஆனால் தற்போது இந்த சிறை காவலர்களும் தாக்கப்பட்டிருப்பது பெரும் அச்சத்தையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தரப்பில் அங்கே இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை பதிவு செய்ய செய்யக்கூடிய இந்த புழல் சிறையும் புழல் போலீசாரும் தெரிவித்திருக்கின்றனர்.
புழல் சிறைக்குள் மோதல் ஏற்பட்டுள்ளதால் ரவுடிகள் பொன்னைவாலு, புதூர் அப்பு இடையே ஒரு சில வழக்கு தொடர்பாக பிரச்சினை இருந்து வந்த நிலையில் சிறையில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர் வணக்கம், இது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது அந்த கைது வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகள் இன்னும் சிறையில் இருந்து வருகிறார். ஒரு சிலர் மட்டுமே தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றனர். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரவுடிகள் பொன்னை பாலு, புதூர் அப்பு, மணிவண்ணன் ஆகியோர் அவர்கள் ஆகியோர்களுக்கு இந்த தகராறு ஆனது ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் உயர் பாதுகாப்பு சிறையில் உயர் பாதுகாப்பு சிறை பகுதியில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் பொன்னை பாலுக்கும் புதூர் அப்புக்கும் ஒரு வழக்கு தொடர்பாக பிரச்சனை இருந்து வருகிறது. இன்று காலை புழல் சிறையில் ஒன்றில் ரவுடி புதூர் அப்புவிடம் பொன்னை பாலு, மணிவண்ணன் ஆகியோர் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது திடீரென கட்டையால் ஒருவரை ஒருவரை தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை கண்ட உதவி சிறை அலுவலர் திருநாவுக்கரசு ஓடி சென்று தடுத்த போது அவரையும் இவர்கள் தாக்கியிருக்கின்றனர். தகவல் அறிந்து மற்ற சிறை காவலர்கள் வந்து தடுத்ததன் பேரில் அந்த தாக்குதலில் புதூர் அப்பு, உதவி சிறை அலுவலர் திருநாவுக்கரசு ஆகியோர் லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக புழல் சிறையில் புழல் சிறையில் தகவலான தெரிவிக்கப்பட்டு வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாகவும், அதாவது தற்போது இந்த இருவரும் சிறை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அதாவது ரவுடிகளுக்கு தகராறு நடப்பது ஒரு சகஜமான ஒரு ஒரு விஷயம்தான். ஆனால் தற்போது இந்த சிறை காவலர்களும் தாக்கப்பட்டிருப்பது பெரும் அச்சத்தையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தரப்பில், அங்கே இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை பதிவு செய்ய செய்யக்கூடிய இந்த புழல் சிறையும் புழல் போலீசாரும் தெரிவித்திருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.